பாகிஸ்தானின் தலைநகரான இஸ்லாமாபாத்தில் பள்ளி முடிந்ததும் குழந்தைகளின் முக்கிய வேலை இதுதான். பள்ளி சென்று மாலை ஐந்து மணிக்கு வீடு திரும்பும் முகமது தாஹா இந்த நீளமான வரிசையில் நின்று பல மணி நேரம் காத்திருந்து தண்ணீரை சேகரிக்கிறான்.
यहाँ से मैं तीन चार साल से पानी ले आ रहा हूँ।
இங்கு கடுமையான தண்ணீர் பற்றாக்குறை நிலவுகிறது.
यहाँ पे पानी का बहुत इशू है।
சில நேரங்களில் தண்ணீர் விரைவில் தீர்ந்துவிடும்.
कभी कभी यहाँ पानी ख़त्म हो जाता है, इंतज़ार करना पड़ता है।
அதனால் கூடுதல் நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படி காத்திருந்து கிடைக்கும் தண்ணீர் சில நேரங்களில் மண் கலந்து வருகிறது.
यहाँ हो जाए तो कभी कभी गटर वाला पानी हो जाता है,
இதனால் உடல் நலன் பாதிக்கப்படுகிறது.
பாகிஸ்தான் முழுவதும் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வருகிறது. இந்த நீர் சுமார் நூற்றி எண்பத்தி நான்கு அடிக்கு கீழ் ஆழ்துளையிட்டு எடுக்கப்படுகிறது. இப்படி அதிகரிக்கும் ஆழ்துளை கிணறுகளின் எண்ணிக்கையால் நிலத்தடி நீர்மட்டம் மேலும் சரிவை சந்தித்துள்ளது. இதனால் தினசரி தண்ணீர் டேங்கர்களை நம்பியிருக்கும் முகமது அனஸ் போன்ற குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
यहाँ पे
இங்கு ஆழ்துளை கிணறுகள் இல்லை. நீர்மட்டம் இங்கு குறைந்துள்ளதால் பொதுமக்கள் தங்களுக்கு கிடைக்கும் தண்ணீரை பயன்படுத்த வேண்டியுள்ளது. தண்ணீர் சுத்தமாக இருக்கிறதா என்று கூட பலர் பார்ப்பதில்லை. அசுத்தமான நீரை பயன்படுத்துவதால் பலருக்கும் நோய் தொற்று ஏற்படுகிறது.
உம் இ அனாஸ் தான் சலவைக்கு உபயோகித்த தண்ணீரை மீண்டும் பாத்திரங்கள் மற்றும் கழிப்பறையை கழுவ பயன்படுத்துகிறார்.
पीने वाला पानी जो है ना।
இங்கு சுத்தமான தண்ணீர் எங்கும் கிடைப்பதில்லை. நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து இந்த தண்ணீரை கொண்டு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கிறோம். ஆனால் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு இந்த நீர் எங்கிருந்து கிடைக்கிறது என தெரியாது. இதனால் குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு, வாந்தி, மயக்கம் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படுகிறது.
தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுவதால் டேங்கர்களுக்கு மிகப்பெரிய சந்தை உருவாகியுள்ளது. இதனால் தண்ணீர் விலை கட்டுப்பாடில்லாமல் உயர்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானில் ஒரு குடும்பம் இருபது சதவீதம் வருமானத்தை தண்ணீருக்காக செலவு செய்கின்றன. ஆனால் இதற்கும் வழியில்லாத நலிவடைந்தவர்கள் அசுத்தமான தண்ணீரையே குடிக்கின்றனர். பரகாஹூவில் வசிக்கும் ஷோயப் அகமது தனது குடும்பத்திற்கு வடிகட்டிய தண்ணீரை சேகரிக்க தினமும் இருபது கிலோமீட்டர் பயணித்து இஸ்லாமாபாத்திற்கு செல்கிறார்.
हमारे एरिया में कोई किस्म का फिल्टर प्लांट नहीं है किसी किस्म का।
பத்து லட்சம் பேர் வசிக்கும் எங்கள் ஊரில் ஒரு சுத்திகரிப்பு ஆலை கூட இல்லை. இதனால் முறையான குடிநீர் வழங்கப்படுவதில்லை. இந்த அசுத்தமான தண்ணீரால் தான் இங்குள்ள பலருக்கும் ஹெப்படைட்டிஸ் சி நோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக நினைக்கிறேன்.
ज़्यादा हैं, क्योंकि मुझे लगता है वो पानी की वजह से ही हो सकता है।
ஆண்டுதோறும் இஸ்லாமாபாத்தில் சுமார் ஒரு மீட்டர் அளவில் நிலத்தடி நீர் சரிந்து வருகிறது. நகரமயமாக்கலால் குறைந்து போன காடுகளின் பரப்பளவு இந்த இழப்புக்கான முக்கிய காரணியாக இருக்கலாம்.
Pakistan, I would say that the problem
பாகிஸ்தானில் தண்ணீர் இல்லை என நான் சொல்ல மாட்டேன். இந்த தட்டுப்பாட்டிற்கு காரணம் நிர்வாக திறமையின்மை. இஸ்லாமாபாத்தில் அரசாங்கமும் சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் சில நீர் சுத்திகரிப்பு ஆலைகளை நிறுவியிருக்கின்றனர். ஆனால் அதில் தரத்தை உறுதி செய்யும் ஆலைகள் குறைவுதான். எனவே இவற்றை நெறிப்படுத்த அரசு கூடுதல் நிதி ஒதுக்கி அரசு ஆய்வகங்களை உருவாக்கியுள்ளது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்த திறமையான பணியாளர்களும் வேண்டும்.
uh, masses.
நிலத்தடி நீர் ஒழுங்குமுறைகளை பாகிஸ்தான் அரசு வெளியிட்டுள்ளது. மேலும் இஸ்லாமாபாத்தில் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் மழைநீர் சேகரிப்பு போன்ற திட்டங்களையும் அறிமுகம் செய்துள்ளது. ஆனால் புதிய திட்டங்களை வெளியிட்டதோடு நின்றுவிடாமல் அதனை துரிதமாக நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே இந்த தண்ணீர் தட்டுப்பாட்டில் இருந்து பாகிஸ்தான் மீள முடியும் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.